திருப்பூர் மாவட்டம் கோயம்பாளையம் கிழக்கே சதாசிவநகரில் சதாசிவநாதராக உலகத்துக்கெல்லாம் அருள்பாலிக்கும் எம்பெருமான் திருவுருவ மேனியாக நம்முடைய ஆலயத்திலேயே வீட்டிலிருந்து வரக்கூடிய பக்தர்களுடைய பிரச்சனைகளாம் நிவர்த்தி அடைய செய்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். நம்முடைய கலியுக கால வாழ்க்கையில் ஏமாற்றங்கள், இழப்பீடுகள், மனவேதனைகள், மரண வாழ்க்கை, இது போன்ற எண்ணற்ற நிகழ்வுகள் ஒவ்வொரு வகையான குடும்பத்திலும் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? திருமணமாகி இளம் வயதிலேயே கணவனை பிரிந்து மனைவியும், மனைவியை பிரிந்து கணவனும் வாழக்கூடிய வாழ்க்கைகள், சகோதர சகோதரர்களுக்குள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தொழிற்ஸ்தானத்திலேயே இணைந்து செய்யக்கூடிய தொழிற்ஸ்தானத்தில் ஒருவர் மற்றவரை ஏமாற்றக்கூடிய வாழ்க்கைகள், நட்பாக பழகக்கூடியவர்கள் நமக்கு துரோகம் செய்யக்கூடிய, இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படி என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் பெரிய பொக்கிஷமான கருத்துக்களை நமக்கு எடுத்துரைத்திருக்கின்றன. ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு திருமண வாழ்க்கை, கணவன் மனைவியை நிர்ணயம் செய்யக்கூடிய வாழ்க்கை, மணமக்களை இந்த ஜாதகங்கள் ரீதியாக ஒன்றாக இணைந்து வாழ்வார்களா என்று சேர்த்து வாழ்வதற்கு முன்னால் அவர்கள் ஜாதக ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ்வார்களா, தொழிற்சானத்திலே பார்ட்னராக நம்முடைய இணையக்கூடியவர்கள் கடைசி முடி நம்மளுடைய இணைந்து பயணம் செய்வார்களா, நம்மிடம் நட்பாக பழகக்கூடியவர்களிடம் சில ரகசியங்களை சொல்லலாமா வேண்டாமா, பெயர்களை வைத்து கண்டறிந்து நாம் இவரிடம் பழகலாமா வேண்டாமா, தொழிற்சாலத்தில் இணைந்து செய்யலாமா வேண்டாமா, இந்த மணமகன் மணமகளுடைய ஜாதகத்தில் பொருத்தம் இருக்குமா இருக்காதா என்பது ஒரு எளிமையாக ஒரு ஜாதகத்தை வைத்து கிரகங்களை வைத்து நாம் என்ன பண்ணலாம், கணக்கிட்டுக் கொள்ளலாம். இப்ப இந்த நவகிரகங்களிலே பார்க்கின்ற பொழுது சூரியன் ஒன்றாம் எண்ணுக்கும், சந்திர பகவான் இரண்டாம் எண்ணுக்கும், குரு பகவான் மூன்றாம் எண்ணுக்கும், ராகு பகவான் நான்காம் எண்ணுக்கும், புதன் பகவான் ஐந்தாம் எண்ணுக்கும், சுக்கிர பகவான் ஆறாவதாக இருக்கக்கூடிய எண்ணுக்கும், கேது பகவான் ஏழாவதாக இருக்கக்கூடிய எண்ணுக்கும், சனி பகவான் எட்டாம் நம்பராக இருக்கக்கூடிய எண்ணுக்கும், செவ்வாய் ஒன்பதாம் வகையான எண்ணுக்கும் அதிபதியாக இருக்கிறார்கள்.
நான் இப்ப சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு வகையான எண்களும் ஒருவருடைய பெயரை அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் வரக்கூடிய எண்களை நாம் கூட்டி கழித்து பார்க்கின்ற பொழுது அந்த எண்ணினுடைய ஆதிக்கம் அவருடைய பெயர்கள் ஒன்னாம் நம்பரில் முடிகிறதா, சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் அவர்கள் அமைந்திருக்கிறார்கள். இரண்டாம் எண்ணில் முடிகிறதா, சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில் அமைந்திருக்கிறார்கள் அவருடைய பெயர்கள். அதே போல அவருடைய பிறந்த தேதிகள், இது வந்து மிக மிக முக்கியமான விஷயமாகும். இன்றைக்கு குழந்தைகளுக்கெல்லாம் பேர் வைக்கிறார்கள். நம்முடைய ஆலயத்திலே சகோதர சகோதரிகள் வந்து இங்கே பெயர்களை வைத்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தை பிறந்த தேதியினுடைய எண்ணும் அதுக்கப்புறமாக அந்த மாதம் வருடத்துடைய எண்ணும் அதே போல் அவருடைய பெயருக்குக்கூடிய எண்ணும் கிரகங்கள் ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய கிரகங்களாக இருந்தால் மட்டுமே அந்த குழந்தையினுடைய பெயரும் பிறந்த தேதியும் மிக சுகபோகமாக வாழ்க்கக்கூடிய வாழ்க்கையாக அமையும். அப்ப இந்த ஜாதகங்கள் ரீதியாக இந்த கிரகங்கள் எந்த எண்ணினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறது? இப்போ ஒரு ஜாதகத்திலேயே ஒரு பையனுடைய பெயர் சூரிய பகவானுடைய ஆதிக்கத்திலே முடிகிறது. ஏன்னா ஒரு குழந்தைகளுக்கு பேர் வைக்கிற பொழுது அவருடைய பிறந்த நேரத்தை பார்த்து அந்த திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இது மாதிரி எல்லாத்தையும் கணக்கிட்டு தான் பேர்கள் வைப்பார்கள் நம்முடைய இந்து மதத்தின் சாஸ்திர ரீதியாக. அப்படி அந்த நேரத்தினுடைய ஆதிக்கத்தில் ஒரு சூரிய பகவானுடைய ஆதிக்கத்திலே அந்த பையனுடைய பெயர் இருக்கின்ற சமயத்தில் அந்த பெண்ணினுடைய பெயர் வந்து சூரிய பகவானிற்கு நட்பான கிரகங்களுடைய ஆதிக்கத்தில் இருக்கின்ற சமயத்தில் வாழ்க்கை செம்மையாக அமையும். இப்ப சூரிய பகவானிற்கு நட்பு கிரகங்கள் என்று சொல்கின்ற பொழுது சந்திர பகவான், குரு பகவான், செவ்வாய். அப்ப என்னது, இந்த ரெண்டாம் நம்பராக இருக்கக்கூடியது, மூன்றாம் நம்பராக இருக்கக்கூடியது, ஒன்பதாம் நம்பராக இருக்கக்கூடியது. இந்த கிரகங்கள் இரண்டும் சூரியனுடைய ஆதிக்கத்தில் அவருடைய வேரும் இருந்து பெண்ணினுடைய ஆதிக்கத்தில் சந்திரன், குரு, செவ்வாயினுடைய பேருடைய ஆதிக்கத்தில் இருக்கிற சமயத்தில் வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும், செம்மையாக அமையும், புத்திரபாக்கியம் கிடைக்கும், தொழிற்சாலத்தில் விருத்தடைவார்கள், ஒருவரை ஒருவரை விட்டுக் கொடுத்து வாழக்கூடிய வாழ்க்கையாக அமையும். இப்ப சூரிய பகவானின் அந்த பையனாக பிறக்கப்பட்ட ஒரு பையனுடைய ஜாதகத்திலே பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான், சனி, ராகுகேதுகள் இருந்தா அப்படின்னா அந்த ஜாதக ரீதியாக அவர்களுடைய திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடாது. இது திருமணத்துக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய தொழிற்சாலம் செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரி, அல்லது நம் நட்பாக பழகக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஒருவருடைய நம்பி ரகசியம் சொல்லக்கூடியதாக இருந்தாலும் சரி, இந்த பகமையான கிரகமுடையவரிடமிருந்து நம்ம விலகி இருப்பது நமக்கு உத்தமமான செயல் ஆகும். இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உருவாக்கி விட்டுவார்கள். திருமணம் நடக்கக்கூடியதாக இருந்தால் அவர்களுக்கு இந்த புத்திரபாக்கியம் கிடைக்காது, தம்பதிகள் இணைந்து வாழ மாட்டார்கள், ஒருவருக்கு ஒரு பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்காது இந்த கிரகங்கள் ரீதியாக. அதே போல அந்த சூரிய பகவான் ஆதிக்கத்தினுடைய மணமகன் இருந்து புதனுடைய ஆதிக்கத்தில் பெண் இருந்தா அவர் வாழ்க்கை சமமாக இருக்கும். சமமாக என்றால் என்ன? நான் இப்படி என்றால் நான் இப்படிதான் இருப்பேன், விட்டுக் கொடுத்து வாழ மாட்டார்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது இது மணமகளுக்கு மட்டும் கிடையாது, முக்கியமாக நாம் தொழில் சாணம் செய்யக்கூடிய இடங்களில். அதே போல் ஒரு இடத்திலே போய் ஒரு தொழில் சாணம் செய்கிறோம், ஒரு கட்டடத்திலே வாடகைக்கு இருக்கிறோம் என்றால் அந்த வாடகைக்காரருடைய பெயருக்கும் நம்முடைய பெயருக்கும் ஒத்துவதா என்று பார்க்க வேண்டும். இல்லை என்றால் அந்த கட்டடத்திலே போய் நம்ம உள்ள போட்ட முதலெல்லாம் நாம் என்ன பண்ணிடுவோம், எல்லாத்தையும் இழந்து விடுவோம். வரும்போது ஆண்டியாதான் வர வேண்டுமே தவிர ஒன்றும் அதை சம்பாதிக்க முடியாது. நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான் சுவாமி, என்னை ஏமாத்திட்டாங்க சுவாமி, என் தொழில் ஸ்தானத்திலே துரோகம் செய்யக்கூடியவர்கள். அவனுடைய சுயநலத்தை மட்டும்தான் பார்ப்பானே தவிர மற்றவருடைய எதிர்காலத்தை பற்றி மற்றவருடைய வாழ்க்கை பற்றி அவனுக்கு அக்கறை இருக்காது. அப்ப இந்த கிரகங்கள் அதே மாதிரி சந்திர பகவானாக இருந்தாலும் சரி, குரு பகவான், ஒவ்வொரு கிரகத்தினுடைய அந்த நட்பு கிரகங்கள், பகமை கிரகங்கள், இதை கண்டு நாம் பழகின்ற சமயத்தில் வாழ்க்கை வந்து சிறப்பாக மிக மேன்மையாக அமையக்கூடிய விஷயமாகும். ஏன்னா ஒரு ஜாதகம் என்பது அந்த வயதுகள் வந்து அந்த ஒவ்வொரு வயதுக்கு ஏற்றாற்போல் கிரகங்கள் மாறும் போது நம்ம மாறுவோம் என்பதுலாம் கிடையவே கிடையாது. ஒரு ஜாதகத்தை எழுதப்பட்டது அவனுடைய தலைவிதி அவ்வளவுதான். இதை மாற்றக்கூடிய ஒரே சக்தி பின்னால் நின்று கொண்டிருக்கிற எம்பெருமான் ஈசனால மட்டும்தான் முடியுமே தவிர வேற யாராலையும் முடியாது. அவரால் மட்டும்தான் முடியும். நிறைய பேர் பார்க்கலாம், சிவனடியாரா இருக்கக்கூடியவர்களாம் ஜாதகமே இருக்காது. ஏன்னா ஜாதகமே எம்பெருமான் ஈசன் தான் அவர்களுக்கு. இந்த கிரகங்களை பார்த்தோம்னாக்க ஆண் கிரகம், பெண் கிரகம், அழிகிரகம் இருக்கிறது. இப்ப சூரிய பகவான், குரு பகவான், செவ்வாய் என்பது ஆண் கிரகங்களாகும். ஆண் கிரகத்துடைய ஆத்மை பெற்ற கிரகங்களாகும். அதே போல பார்க்கின்ற சமயத்தில் சந்திர பகவான், சுக்கிர பகவான், ராகு என்பது பெண் கிரகங்களாகும். பெண்ணுடைய ஆதிக்கத்திலிருந்த கிரகங்களாகும். அடுத்தது பார்க்கின்ற சமயத்தில்
புதன் பகவான், சனி பகவான், கேது பகவான்.
மூணு கிரகங்கள் அழிகிரகங்களாகும். அப்ப ஜாதக ரீதியாக ஒரு கிரகத்தை பொறுத்துக்கிற போது ஆணுடைய ஜாதகம் பெண்ணுடைய ஜாதகத்தை பொறுக்கிற போது மிக மிக முக்கியமாக கவனிக்கக்கூடியதுனால நிறைய பேருக்கு புத்திரபாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய காரணங்கள். சாஸ்திரங்கள் மிக மிக உன்னதமான செயல்களை சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆகும். சாஸ்திர ரீதியாக நாம் நடைபெறுகின்ற சமயத்தில் எண்ணற்ற விஷயங்களை நாம் சாதிக்கலாம். நல்ல அனுபவமிக்க ஒருவரிடம் சென்று ஜாதக ரீதியாக தொழில் செய்யலாமா, அடுத்தவனுடைய பழக்க வழக்கத்தினால் நமக்கு மேன்மை கிடைக்குமா, அல்லது மிக மிக முக்கியமான திருமண வாழ்க்கை, இவற்றையெல்லாம் சரியாக பார்த்து பொருத்தி வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று சிறப்போடு வாழ்வதற்கு சதாஸ்வநாதர் அருள்புரியட்டும். சிவாய நம.